S S R J channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சுவையான மணத்தக்காளி சூப்பு எப்படி வைக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. மணத்தக்காளி ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. பொதுவாக வயிற்றுல புண்கள் இருக்குது அப்படின்னா வாரம் இருமுறை இந்த மணத்தக்காளி சூப் குடிச்சு வந்தாலே வயிற்றுல இருக்கக்கூடிய புண்கள்லாம் விரைவாக ஆறிடும். ஸோ அப்படி ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது தான் இந்த மணத்தக்காளி. இதில் எப்படி சூப்பு வைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய காம்போட போடாமல் அந்த காம்புலேருந்து இலையை மட்டும் தனியாக இந்தமாரி பிச்சு எடுத்துங்க. ஒவ்வொரு இலையாக தனித்தனியாக பிச்சு எடுத்துக்கிட்டு இந்தமாரி ஒரு பாத்திரத்தில் போட்டுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. இதில் இருக்கக்கூடிய சாறு வந்து நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய புண்களை வந்து விரைவாக ஆற்றிடும். ஸோ இந்த மாதிரி காம்புலேருந்து இந்த மாரி கீரையை அந்த இலையை வந்து தனித்தனியாக பிச்சு எடுத்துங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா அதை அலசிக்கணும். ஏன்னா அதில் சில இடத்துல மண்ணெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் நல்லா அந்த தண்ணி ஊற்றி கீரையை அலசிக்குங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு எட்டு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இதுதான் அந்த சூப்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். ஒரு பச்சை மிளகாய். இப்போ ஒரு கடாயில் சூப்பு வைக்கிறதுக்கு நம்ம அந்த ஒரு ஸ்பூன் சீரகம் இருக்கு இல்லையா, அந்த சீரகத்தையும் மிளகையும் லைட்டாக பொன்னிறமாக வதக்கிக்கணும். கருக விட்டுறக்கூடாது, பொன்னிறமாக வதக்கிக்கங்க. நல்லா பொன்னிறமாக வதக்கினதுக்கு அப்புறம் அது ஒரு பிளேட்டில் மாற்றிக்க வேண்டியதுதான். அது சூடு ஆறினோன்னே அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடியாக ஆக்கிக்கணும். இது வந்து அந்த சூப்புக்கு வந்து போடும்போது ரொம்ப உங்களுக்கு வாசமாக இருக்கும். இப்போ அந்த ஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த வறுத்த மிளகையும் சீரகத்தையும் போட்டு அரைச்சிட்டேன் பவுட்ராக. பாருங்கள், ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சி தயார் பண்ணிட்டேன். இப்போ மறுபடி கடாய் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நான் நல்லெண்ணெய் தான் எடுத்துக்கிறேன், ஏன்னா நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது. அதனால் நான் நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுங்க.
கடுகு நல்லா வெடித்ததுக்கு அப்புறம் அதில் நம்ம வச்சிருக்கிற பூண்டு அதை சேர்த்துங்க. பூண்டு கொஞ்சம் நல்லா ஒரு பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காய துண்டுகளை சேர்த்துங்க. நான் பல்லாரி வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் தான். வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சிங்க, இல்லைன்னா அது அப்படியே ஒரு மாதிரி கருகுன மாரி ஆகிடும். ஸோ நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கணும். நின்றுங்க, ஏன்னா கருகிடக்கூடாது. கருகிட்டுனா சூப்போட டேஸ்ட்டே வந்து மாறிடும். ஸோ அதனால் வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கணும். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வதங்கியிருக்கு. உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் தெரியும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு தக்காளி துண்டுகளையும் அதில் சேர்த்துங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். தக்காளி வெங்காயம் ரெண்டுமே சேர்ந்து நல்லா வதக்கணும். பாருங்க, தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு, வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மணத்தக்காளி கீரை இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கணும். ஈரம் இல்லாமல் நல்லா வந்து கீரையை வந்து வடிகட்டி வச்சிருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே தக்காளி வெங்காயம் வதக்கியிருக்கோம் இல்லையா, அதில் இந்த கீரையும் போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே கலந்துடுங்க. கீரையும் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற அளவை விட கம்மியாக ஆரம்பிக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ஆஞ்சி வச்சுருக்கும் போது நிறையா இருக்கிற மாரி இருக்கும். ஆனால் நம்ம வந்து எண்ணெய் சட்டியில் போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டோன்னா அது ரொம்ப கம்மியாக இருக்க மாரி தெரியும். ஸோ இப்போ கீரையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் அப்படியே வதக்கி விட்டால் போதும். அந்த தக்காளி வெங்காயத்தில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க.
பாருங்கள், கடாயில் போடும்போது எவ்வளவு இருந்துச்சு கீரை. இப்போ அது வதங்கணுன்னா பார்த்தீங்கன்னா எவ்வளவு கம்மியாக இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துங்க. உங்களுக்கு எவ்வளோ சூப் வேணுமோ அதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலக்கிக்குங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு ரெண்டுத்தையும் சேர்த்துங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துங்க. எல்லாத்தையும் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. அந்த சூப்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு அந்த கீரையில் இருக்கக்கூடிய சாறு அப்படியே அந்த தண்ணியில் இறங்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம அந்த இடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா மிக்சி ஜாரில், அந்த வதக்கின சீரகமும் மிளகும் இருக்கு இல்லையா, அதை பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இறக்குற ஸ்டேஜ் அப்போ நீங்கள் அதை போடுங்க. இறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த தூ அதில் போட்டுருங்க. சூப்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அந்த மிளகு ஜீரகத்தை ஃபஸ்ட்டே போடக்கூடாது. நம்ம அந்த சூப்பை இறக்க போகிற அந்த நேரத்தில் தான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி மிளகையும் சீரகத்தையும் இடித்து வச்சிருக்கிறத அதில் போட்டு அந்த சூப்போட நல்லா கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், அந்த இலையில இருக்கக்கூடிய சாறு எல்லாமே இந்த தண்ணியில் வந்து இறங்குது. உங்களுக்கு அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த கலருமே வந்து தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சுவையான சூப்பரான நல்ல ஹெல்த்தியான மணத்தக்காளி சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப உடலுக்கு வந்து நல்ல ஒரு சத்து நிறைந்தது. விரைவாக நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய புண்கள்லாம் வந்து ஆறிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.